Hi LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
hi LOVE_BIRDS.
நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி எங்களோட கல்யாண நாள்.
இன்னைக்கு நம்மளோட கல்யாண நாள்.
ஸோ எல்லோரும் மறக்காமல் விஷ் பண்ணுங்கள். உங்களோட விஷஸில் தான் நாங்கள் நல்லா இருக்கிறதே இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம கல்யாண நாள் வந்துட்டு ஒரு vlog மணிக்கு எடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு இருக்கோம். போன அதாவது 2 நாளாகவே நான் ஆஞ்சநேயர் கோயில், பெரிய கோயில், இப்போ வந்துட்டு இன்றைக்கும் கோயில் தான்.
இன்னைக்கு கோயிலுக்கு.
கோயிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் எப்பயுமே வீடியோ. அதனால் கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். குமார் கோயில் போகிறோம் இப்போ. போயிட்டு கொஞ்சம் அங்கங்கே இது பண்ணிவிட்டு அப்படியே வரலான் இருக்கிறோம்.
ஆமா. அப்புறம் இது வந்து நான் வந்து பொங்கலுக்கு எடுத்த சாரி தான் நான் கட்டியிருக்கேன். கல்யாண நாளுக்கு எடுத்த சாரி ஜாக்கெட் வந்து நான் வரல, அதனால இதே கட்டிக்கிட்டாச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இவனுக்கு ஆமா,
ஸோ இதான் நம்ம கல்யாண நாள் ட்ரெஸ்ஸு. உங்களுக்கு இன்னும் ஜாக்கெட் வரல, அதனால தான் வியர் பண்ண முடியலை. ஓகே, பரவாயில்ல.
இவனுக்கு வந்து புது ட்ரெஸ் எடுத்தாச்சு. ரித்து வந்தா கிளம்பியாச்சு, உட்காந்துட்டு இருக்கேன்.
ஏமலே ஏமலே ஏடி என்ன பண்ணிகிட்டு இருக்க? ஸோ கிளம்பியாச்சு. கோயிலில் போய் பார்க்கலாம். எங்கே இருக்குன்னு நிறைய பேர் டவுட்டில் இருக்கும். ஸோ அதை மேப்பாக போடுறேன், பார்த்துக்கோங்க. ஒரு வேலையை ஓட்டிகிட்டு போயிடுவானா, பிரச்சனை இல்லை.
இந்த நிழல்ல போய் போகல.
எந்த நிலையில் வந்தாச்சு. ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பாலமுருகனில் இருக்க ஆய்க்குடி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
பிளானை மாற்றிட்டு இங்கே வந்தாச்சு.
ஆமாம், பிளானை மாற்றியாச்சு. ஏன்னா குமார் கோயில் வந்து கொஞ்சம் தூரம், அதுவும் இல்லாமல் சேரீ கட்டிட்டு என்னால் முடியாதுன்றவா. ஸோ அதனால தான் இங்கே வந்தாச்சு.
இங்கே வந்தாச்சு.
சரி, இங்கேயும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா நான் இங்கே அந்த கோயிலுக்குள்ளே வந்ததே கிடையாது.
இருக்கு ஃபஸ்ட் டைம் வரோம். கோயில் பெரிய கோயிலாக இருக்குது.
திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும்போது அதே மணிக்கு இங்கேயும் நடக்கும். ஸோ அதனால தான் அந்த கோயிலுக்கு மொதல் தடவையாக சரி வரலாம், அழைப்பு இப்போ தான் இருக்குது.
வரலாம்.
ஸோ அதனால் போகிறோம்.
ஆமாம், நாங்கள் பிளான் வந்து அங்கே தினமும் திருமலை கோயில் போகிற மாதிரி தான் பிளானு.
திருமலை கோயில் ஃபஸ்ட்டு, அப்புறம் குமார் கோயில் போட்டோம், அதுக்கப்புறம் இங்கே மாறியாச்சு.
பட்டு சாரி மாதிரியாச்சு.
சரி, கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இது முருகரை பார்க்கணுன்றது பார்த்தாச்சு.
கோயில் இந்த இருக்குது. இந்தா அவ்வளோ தூரத்தில் இருக்குது, உள்ளே இருக்குது. சரி, உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரேன். ஏன்னா கேமராவில் எடுக்கலாமா என்னன்னு தெரியாது. அந்த காலத்து கோயில் பாருங்கள், அதில் அழகான சிற்பங்கள்லாம் இருக்குது. அழகாக செதுக்கியிருக்காங்க. முருகர் வந்து ஔவையார் வந்து ஞானப்பழம், அந்த பழம் வந்து ஏதோ சுட்ட பழமா சுடாத பழம் வருமானு கேட்பார்ல, இது மணிக்கெலாம் இருக்குது கோயிலில். நல்லா இருக்குது கோயில் பார்க்கவும்.
உள்ளே சட்டையை கட்டிட்டு தான் ஐயப்பன் கோயிலுக்கு கேரளாவில் சாமி கும்பிட்ற மணிக்கு தான் இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது. நாங்கள் உள்ளே போய் நிற்கும் போது தான் ராஜா அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே கண்ணால் பார்த்துட்ருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. ரெடி
நல்லா இருந்துச்சு.
சரி, ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம் அதான். சரி, ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சு.
இப்போ தான் வந்தோம். ஸோ முருகர் வந்து அவ்வளோ அழகாக இருந்தார். நாங்கள் உள்ளே போகும்போது தான் எல்லாத்தையுமே எடுத்து அலங்காரம் பண்ணி மாட்டிகிட்டு இருந்தாங்க.
நல்லா இருந்துச்சு.
எப்பயுமே ஒரு கோயில் போனோன்னா ஒரு ஸ்க்ரீன் போட்டு பண்ணுவாங்க. பட் இது வந்து அப்படியே டேரெக்டாக எங்களுக்கு முன்னாடியே எல்லாமே அலங்காரம் பண்ணாங்க.
அது இல்லாமல் ராஜா அலங்காரத்தில் இருந்தாங்க.
ஆமாம், அதுவும் 3800 வருஷம் பழமையான ரொம்ப பழைய கோயில்.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு இன்னைக்கு அந்த கோயில் போனது வந்தது. தம்பி வந்து நல்லா டயர்டில் தூங்கிட்டான் அடிக்கிற வெயிலுக்கு.
ஆமாம், நல்லா தூங்கிட்டு இருக்கான்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது சுந்தருக்கு. நீ எனக்கு டெய்லியும் கொடுத்தேல ஒரு 2 நாள் 2 கிஃப்ட்டு கொஞ்சம் புதுசாக அழகா. ஸோ அந்த மாதிரி இது ஒன்று
அப்புறம் என்ன கிஃப்ட்டு?
சொல்ல மாட்டேன், அது ஈவினிங் பாருங்க அது என்ன ஏதுன்னு சொல்லி.
சரி பார்த்துறோம். இன்றைக்கி ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி, அப்புறமா சிக்கன் குழம்பு, அப்புறம் இது என்னென்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், கிரில். இதுதான் நம்மளோட இன்றைக்கி ஸ்பெஷல். என்ன சுபா, நாக்கு ஊறுது போல்.
அப்படிலாம் இல்லை,
பிரியாணி தான் இருக்குது.
நல்லா சாப்பிடல அதனால.
ஆமாம், இப்போ தான் ரித்து தூங்க போட்டால் 10 நிமிஷத்தில் எழுந்திரிச்சிட்டான் பயவுள்ள.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆல்ரெடி காலையிலே சொல்லியிருந்தேன் சுந்தருக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அது என்னங்கிறத நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறேன், தெரில, தம்பி ஆடிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம். டேய் என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, என்னங்கன்னு பார்க்கலாமா?
என்ன சர்ப்ரைஸு
நீ நினைக்கிற மாதிரி பெருசாலாம் இல்லை, குட்டியா என்னால் முடிஞ்சது சின்னதா.
இது? காலைல சொன்னியா அந்த சர்ப்ரைஸா?
எஸ், என்னன்னு பார்க்கலாமா?
நானே அதை மறந்துட்டேன். சரி பார்ப்போம்.
பார்க்கலாமா? தம்பி தூங்குறானா? நீ தூங்கிட்டு இருந்தா எப்போ இருந்துச்ச?
நானா
ஆ
அப்படியே எந்திரிச்சிட்டேன். இவன் எந்திரிச்சிட்டான், நான் ஆட்டிகிட்டு இருக்கேன் இப்போ வந்து.
அப்படியா? தூக்க கண்ணில் அப்படியே நிற்கிது போல. தூங்கிட்டு இருக்கான், ஆட்டிக்கிட்டு இருக்கான் போல. சரி, நம்ம என்னங்கிறத வீடியோல பார்ப்போம். இப்போ டவல் கட்டி வெளியில கூட்டிட்டு போகலாம்.
எதுக்கு டவல் கட்டுற?
சர்ப்ரைஸ்
அவன் வேற எந்திரிக்கிறான்.
பரவாயில்ல. தெரியுதா எத்தனை இது?
ஒன்று.
ஏய்
என்னடி
வா, குளிச்சு கிடக்கு. நீ என்ன அப்புறம் அழுதுட்டே இருப்ப. வா வா,
சட்டை போட்டிருக்கானா?
சட்டை போடுறது அவசரம் தான் போடல. வா, இப்படி வா.
சரி ஆமா. சிவரா என்ன பீரோவா?
என் செல்லு மாட்டிருச்சு லைட்டா.
ஆ
வா வா, அப்படியே வா, அப்படியே வா,
போமா போமா.
வரட்டா?
அப்படியே வா,
கரெக்டா
அப்படியே நேரா
கரெக்டாக
வரேனா?
போடா.
வா வா, அப்படியே கரெக்டாக வா, அப்படியே வா, அப்படியே ஓரமாகவே வா.
நேராக தான் போகிறேன், இருட்டா இருக்குல்ல.
ஆ அப்படியே வா.
ஓரமாக. அது என்னது?
சோஃபா தான்.
சோஃபா தான், வா வா.
சோஃபாவா? இது என்னது லைட்?
நீ அப்படியே நில்லு, இங்கேயே நில்லு, நான் வர்றேன்.
என்ன லைட் இங்கே இருக்கு?
சரி, நீ அங்கேயே நில்லு. அது அங்கே தான் இருக்குது, ஒன்றும் இல்லை. அங்கேயே நில்லு.
என்னது?
என்ன சர்ப்ரைஸ்?
ஏன் எங்கடி பார்க்க கண்ணை கட்டி வச்சுட்டு பாருன்னா.
இந்தா,
அவசரவா? இது என்ன சாக்லேட்டை கொடுக்க?
இதான் பெரிய சர்ப்ரைஸ். இதுதான்.
லூசு. என்ன சவுண்டு?
இரு, உனக்கு இருக்கு.
என்னடி பாட்டு போட்டு விட்ருக்க?
என்னன்னு கேளு.
May 19th, railway station. First sight, love on the magic vibration. உன் பார்வையில் தான் நான் இழுத்தேன். அந்த நாள நான் மறக்க முடியல. என் துணைய தண்ணிதா. June 10th, முன்னால மீட். என் பர்த்டேக்கு நீ தருவேன் ட்ரீட். எவ்வளோ வருஷம் நான் சதா விரும்பினேன். உன் கூட செலிப்ரேட் பண்ண செமைய சந்தோஷம் நினைச்சேன். To your love, காதலின் deep, சின்ன சின்ன சண்டை memories we keep. ஒரு மாசம் நீ பேசல நான் அழுதேன். உன் வாய்ஸ் கேட்க நாளெல்லாம் மனம் துடித்தேன். டெய்லி SMS பண்ணி நான் பார்த்தேன். நீ திரும்பி பேசும் வரை நான் காதல் செம ஹாப்பி.
என்னடி நம்ம படம் ஓடுதா?
நீ திரும்பி வந்தாய், என் உள்ளம் கூட சந்தோஷத்தில் கலந்தா.
ஆ
நம்ம கல்யாணம், நம்ம காதலின் ஒரு புது பாதலம். ஆனா 2023 சென்னையில மசை காதல் துணையில் கல்யாணம் சொல்லி போன வசந்தா கணேஷ், நீ தானே என் உயிர். சுப கூட உன் காதலின் சுவை நீராய். புலர்வெள்ளத்திலும் காயில புதிச்சிட்டு நீ கொண்டு வந்த அன்பு நான் மறக்க முடியாது. சின்ன கோவிலா சொந்தம் கல்யாணம் ஓசூர் போனோம். ஆனா வாழ்க்கையில கஷ்டம். கோயம்புத்தூருக்கு போனோம், நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஒன்னா இருக்கணும். ரெண்டு பேரும் வாழ்ந்தோம். காசு இல்லமா நேரம் தாண்டுவா, ஆனா ஒரு குட்டி எல்லாம் கேட்கும் சந்தோஷம். நம்ம வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம், ஆனா கடலை எல்லாம் தாண்டி நடந்தோம். April 20th, மாமா birthday, உனக்கு நான் கொடுப்பேன் காதலின் வயதை. Jai 2024 குட்டி எல்லாம் வந்தா மாமாக்கு சந்தோஷம், உலகம் மறந்தான். வீட்டுக்கு தெரிஞ்சு ப்ராப்ளம் வந்தாலும் ஒரு குட்டி மிருக வீட்டுல பண்ணி சண்டம். கஷ்டம் கடந்து வாழ்க்கை சமையா. உன் கைகள் பிடிச்சு நான் அந்த நாளையா. சின்ன சின்ன சண்டை வந்தாலும் ஒன் மினிட்ல பேசுவோம், சந்தோஷம் திரும்பி வருவோம். இந்த உலகத்துல நீ மட்டும் தான் என் உயிரின் காதல், என் வானம், என் பூமியா. Love you, the mama, நீ இல்ல. சுப சுந்தர காதலின் சீரகுகள் விரித்து வா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ஏன்னா நம்ம கதை மணிக்கு.
நம்ம கதையே தான். நல்லா இருக்கா சாங்? எனக்கே அது நான் அன்னைக்கு கேட்கும்போது கூட அந்த அளவுக்கு கேட்கல. நீ கேட்கும்போது பழகிடுச்சு. நல்லா இருக்கு சாங்.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு
எங்க?
ஆஃப் பண்ணிட்டா? ஆஃப் பண்ணி வச்சுலாமா அது? இல்லை.
May 19th, railway station. First sight love on the magic vibration. உன் பார்வையில் தான் நான் இழுத்தேன். அந்த நாள நான் மறக்க முடியல. என் துணைய தனிதா. June 10th, முன்னால மீட். என் பர்த்டேக்கு நீ தருவேன் ட்ரீட். எவ்வளோ வருஷம் நான் சதா விரும்பினேன். உன் கூட செலிப்ரேட் பண்ண செமைய சந்தோஷம் நினைச்சேன். To your love, காதலின் deep, சின்ன சின்ன சண்டை, memories we keep. ஒரு மாசம் நீ பேசல, நான் அழுதேன்.
நல்லா இருக்கு.
இது எப்போ பண்ண? நான் உன் கூட தானே இருந்தேன். செல்லில் பார்த்தேன், அதுலேயும் இல்லை.
அது நான் தெரியாம வச்சுருக்கேன்.
இது எடுத்து வச்சிருக்கா பாருங்க. அப்படியே வாழ்க்கையே ஓடுது.
சரி விடு விடு, அழாத அழாத.
நான் அழமாட்டேன்.
அம்லே இவனே என்னன்னு பார்க்குறான். என்னது எது?
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கோ.
ம்.
ஏலே, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன் வீடியோ எடுக்க, அதுக்குள்ளேயும் கத்துத. லைட்டாக கொஞ்சம் அழுக வந்துட்டு, அதனால தான் என் பிள்ளைங்க அழுக வந்துட்டு.
சரிம்மா, சரி தங்கம், இந்தா இந்தா.
அது எந்நேரம் அழுதுட்டு தான் இருப்பான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு தெரில. அதெல்லாம் எங்கள் லைஃப்பில் நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒரு 6 நிமிஷம் பாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது.
நான் இவன் போய் அம்மாட்ட கொடுத்துட்டு வரேன். அதனால அம்மாட்ட கொடுத்தாச்சு.
ஆமாம், அதனால அம்மாட்ட தூக்கி போய் கொடுத்தாச்சு. அவன் வந்து நின்றுக்கிட்டே இருந்தோம்னா உடனே யாராவது ஒரு ஆள் தூக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஸோ அதான் அம்மாட்ட போய் கொடுத்தாச்சு.
நான் சாங் வந்தப்போ கூட நான் கேட்டேன்னா அந்த அளவுக்கு கூட நான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணல. அந்த அளவுக்கு நான் கேட்கல, சும்மா லைட்டாக மட்டும் கேட்டுட்டு விட்டுட்டேன். பட் நான் அன்னைக்கு கேட்கும் போது எனக்கே ஸ்டார்டிங்கே அழ ஆரம்பிச்சு ரொம்ப இதாயிட்டு.
நான் யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா நம்ம கதை ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாங் கேட்க சொல்கிறா. அப்போ சாங் கேட்க சொல்லி எதுவும் சொல்லுவாளோ அப்படின்னு பார்த்தேன்.
ஆனால் இவன் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
பார்த்தா
நான் வேறு ஏதாவது கிஃப்ட்டு கோல்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சி தான் எதிர்பார்த்தான். நான் சொல்லிட்டு தான் இருந்தேன் அந்த மாதிரி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
நான் அந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்கல. ஏன்னா இன்னும் 5 நாளில் வேற,
ஆஹா இல்லை, நான் உடனே உன்ட்ட நான் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன், உனக்கு ஒன்று கோல்டு எடுக்க போகிறேன் எடுக்க போகிறேன்னு சொன்னேன்.
இன்னும் 4 நாளில் வேற என் பிறந்த நாள் வேற வருது. இதுக்கு எடுத்தால் அதுக்கு எடுக்க கஷ்டம்.
அதனால நினச்சிருப்பான், கண்டிப்பாக நினச்சிருப்பான், ஏதோ எடுக்க போறா, இல்லாட்டி ஃபோட்டோ ஃப்ரேம் ஏதோ பண்ணுறா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நினச்சிருப்பான்.
நான் நினச்சேன்.
ஆனால் இருக்காது, அது பர்த்டேக்கு பார்க்கலாம். பட் இப்போதைக்கு என்னால் முடிஞ்ச குட்டி சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ்.
சாங்கு சர்ப்ரைஸ் நல்லா இருந்துச்சு.
ஆமாம்,
பொருளை வாங்கி கொடுத்தா கூட ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு மறுநாள் எங்கிட்ட கிடக்கும். பாட்டு, அது எங்களுக்குன்னு ஒரு பாட்டு, எங்கள் லைஃப்பை பற்றி ஒரு பாட்டுங்கும் போது நல்லா இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ரொம்ப அழுகே வந்துட்டு லைஃப்பில் நடந்த கஷ்டம்
ஏன்னா மற்ற பாட்டை நம்ம கேட்குறோம், சினிமா பாட்டெல்லாம். ஸோ நம்ம லைஃப்பில் நடந்த பாட்டே நம்ம என்னைக்காவது காதில் ஹெட்செட் மாட்டி கேட்கும்போது நமக்கு அது நல்லாயிருக்கும். அதாவது நம்ம லைஃப்பை பற்றி திருப்பி நம்ம ஒரு வாட்டி ரிமைண்ட் பண்ணி பார்க்குற மாதிரிக்கு ஒரு ஃபீல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு சாங்காக இருக்கப்போ வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னால் முடிஞ்ச ஒரு குட்டி சர்ப்ரைஸ், அவ்வளோதான், பெருசெல்லாம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
வெட்டிங் டேக்கு இவன் கொடுத்த அளவுக்குலாம் நான் கொடுக்கல.
ஸோ நான் கொடுத்தது இந்த மேலே இருக்குது. அப்புறம் எங்கள் மாமனார் வந்து எங்களை கொடுத்தது இந்த சைடாக்கில் இருக்குது.
ஸோ எல்லாருமே ஏசியோட விலை என்ன ப்ரோன்னு கேட்டுட்டு இருந்தீங்க.
அந்த அளவுக்குலாம் இல்லை.
அதோட விலை வந்துட்டு ரூ.
500
39,500. ஸோ எங்களுக்கு வந்துட்டு ஆஃபர் போனதுனால ரூ. 36,000 கிடச்சிச்சு. பட் இந்த பீரோ எடுத்த இந்த கடையில் போய் நான் ஏசி அதாவது அப்போ எனக்கு தெரியாது அங்கே ஏசி எல்லாமே இருக்குங்கிறது. அங்கே ரூ. 29,000 தான் ஏசியே.
ரொம்ப கம்மி தான்.
ரொம்ப கம்மி. எல்லாமே ரேட்டு கம்மி. அடுத்த வாட்டி அந்த கடைக்கு போனால் கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுக்கிறேன். மணிக்கு ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு வேறு கேட்டாங்க இப்போ. ஸோ அவங்க கடையில் போய் அடுத்த வாட்டி என்னென்ன இருக்குது, எவ்வளோ எவ்வளோ ரேட்லலாம் இருக்குங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா?
பரவாயில்ல, இவ்வளோ பெரிய பீரோல வந்து கம்மி ரேட்டு அப்படின்னா ஓகே தான். ரேட்டு வந்து எவ்வளோட 12
12,500 இந்த பீரோ.
பரவாயில்ல, ரொம்பவே கம்மி.
இந்த இது ரூ. 39,500 நமக்கு ஆஃபரில் ரூ. 36,000 கிடச்சிச்சு. ஹையர் அதனால வாங்கினேன். ஏன்னா ஹையர் தான் இப்போ நம்பர் 1 பிராண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதை வாங்கினேன். சரி ஓகே. எங்கள் கல்யாண நாள் வந்துட்டு காலையிலேருந்து இப்படி தான் போகுது. ஏன்னா வீட்டில் அருள் யாருமே கிடையாது. இருந்தால் ஃபேமிலியோட கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்போம். ஸோ அப்பா வந்து வெளியே கிளம்புனால அம்மாவை கூப்பிட்டு போக முடியலை. அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம அங்கே கோயிலில் போய் நிம்மதியான ராஜ வேடத்தில் முருகரை பார்த்தாச்சு. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
சந்தோஷமா இருந்துச்சு. ஆமாம்,
ஆமாம். கோயம்புத்தூர்ல, அதாவது நாங்கள் சென்னையில் தான் கல்யாணம் முடித்தோம். அந்த கல்யாணம் முடித்த டேட்டு வேறு. ஆனால் நாங்கள் வீட்டில் வந்து முறப்படி ஐயர் வச்சு நாத்தனார் வச்சு தாலி கட்டினதுனால தான் நாங்கள் இந்த நாளை கல்யாணம்.
ஆமாம், இந்த கொண்டாடுறோம்.
சொல்லப்போனால் நாங்கள் இந்த நாளில் தான் இந்த நாளில் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அதாவது எல்லாருமே கூட இருந்தாங்க.
அப்போ நாங்கள் பண்ணும்போது யாருமே இல்லை, நாங்கள் 2 பேரும் மட்டும்தான்.
நாங்கள் நானு இவ, ஆமாம், யாருமே கிடையாது.
ஆமாம், கோயில் வச்சு மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
நான் எனக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லிட்டு நான் போய் யார்ட்டையும் பேசினோன்னாலுமே அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒன்று அவ்வளோவா கிடையாது என்கிட்ட. அதனால நானும் இவளும் மட்டும்தான்.
அதனால தான் நாங்கள் இந்த நாள வெட்டிங் டே கொண்டாடுறோம். அதில் கூட ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்.
என்னடா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து நீங்களாம் மேரேஜ் பண்ண டேட்டில் வந்து கல்யாண நாள் கொண்டாட வேண்டியது, அது ஏன் டேட்டை நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, இந்த நாள் ஏன் கொண்டாடுறீங்க அப்படிலாம் சொன்னீங்க.
ம். ஏன்னா
அது வந்து நாங்கள் சந்தோஷமா ஓகே, ரெண்டு பேருக்கு மட்டும் தான் சந்தோஷம் அந்த நாள். இன்னைக்கு வந்து ஏப்ரல் 15 வந்து எல்லாருமே சேர்ந்து மேரேஜ் பண்ணி வச்சதுனால எங்களுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம். ஏன்னா நாங்கள் அங்கே போய் கல்யாணம் பண்ணி மறுநாளே ரூ. 12,000 வெள்ளத்தில் தொலைச்சி, சோத்துக்கே வழி இல்லாமல் வேற ஊருக்கும் போக முடியாமல் ஒரு லாட்ஜுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டோம்.
ஒரு பிஸ்கட்டு கூட வாங்குறதுக்கு கூட பைசா இல்லை. அந்த லாட்ஜில் வாட்ரு கூட கிடையாது.
ஆமாம். ரூ. 12,000 தண்ணி வந்து இவ்வளோ தூரம்.
10 ரூபாய் வாட்ரு பாட்டில் வாங்குறதுக்கு பைசா கிடையாது.
2 பேருக்கும் தண்ணி வந்து இவ்வளோ தூரம் இருந்தது.
வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டு அப்படியே அங்கேருந்து வேணாம், சென்னையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் பண்ணோம்.
ஆமாம். சென்னையே வேணான்ட்டுன்னு கிளம்பிட்டேன். அதுவும் ரூ. 12,000 சாப்பாடு வாங்குறதுக்காண்டி காலையில் கிளம்பி போனேன். நான் எப்பயுமே பர்ஸை வந்துட்டு ரூமில் பர்ஸை வச்சுட்டு காசை மட்டும் தான் எடுத்துகிட்டு போவேன்.
வச்சுட்டு தான் போவோம்.
அன்னைக்கு எனக்கு யோசிக்காமல் பர்ஸோடு சேர்த்து போயிட்டேன். அது தண்ணியோட தண்ணியாக என்னைய அடிச்சுட்டு வந்த தண்ணியில் அது அப்படியே போயிடுச்சு.
ஐயையோன்னு ஆயிட்டு எனக்கு. அப்புறமா பல கஷ்டத்தை தாண்டி அமேசானில் கோயம்புத்தூர், சேலம்னு எல்லா இடத்துலையும் போய் வேலை பார்த்து எங்கேயும் பிடிக்காம, எங்கேயும் ஒரு வீடு கிடைக்காம.
ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். சென்னையில் ஒரு ரூபா கூட இல்லாமல், ஒசூரில், அப்புறம் கோயம்புத்தூரில். சென்னையை விட ஒசூரில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா படித்த படிப்பு வேறு, பார்க்குற வேலை வேறு, பெட்டி தூக்குற வேலை, அந்த மாதிரி வேலை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது.
ஆமாம்.
அந்த டயத்துலலாம் இவனுக்கு துணையாக நான், அவன் எனக்கு துணையாக இவன் இருந்தான். ஆனால் அந்த செகண்ட் வந்து உண்மையாக லவ் பண்ண போய் தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஓகே வந்துட்டோம் இருப்போம்.
அதாவது வெளியே போய் வேலை பார்க்குற அளவுக்கு என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்லாம் யாருமே கிடையாது. ஒரு நல்ல நிலமையில இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்லாம் யாருமே கிடையாது. யாருமே கிடையாது. மொத்தத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு யாருமே கிடையாது. ஸோ அதனால நாங்களாக தான் எல்லா முடிவும் எடுத்து நானாக தான் வெளியே ஒரு இடத்துக்கும் வேலைக்கு தேட போனேன். ஸோ இவளையும் பார்த்துக்கணும், அதே டயத்தில் வேலையும் பார்த்துக்கக்காண்டி தான் நாங்கள் தேடிட்டே இருந்தோம். கடைசியாக போன ஊர் தான் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்
அதுவும் நான் ஒசூரில் போய் இருக்கும்போது எங்களை மாதிரியே இன்னொருத்தங்க ஓடி வந்திருந்தாங்க.
மதுரைக்காரங்க.
ஸோ அந்த பையன் வந்து என்கிட்ட அமேசானில் வேலை இருக்கப்போ கோயம்புத்தூர்லாம் போகிறீங்களான்னு கேட்டான். நானும் அங்கே தான் ப்ரோ போக போகிறேன் அப்படின்னு சொன்னான். அந்த பையன் நம்பர் கொடுத்து அந்த பையன் மூலியமாக தான் கோயம்புத்தூருக்கு வந்தோம்.
வந்தோம்.
வந்து அதுக்கப்புறம் தான் லைஃப்பில் எல்லாமே எங்களுக்கு மிராக்கல் மணிக்கு அதிசயம் மணிக்கு நடக்க ஆரம்பிச்சிச்சு.
அந்த அண்ணாவால் மட்டும்தான் எங்கள் லைஃப் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஆமாம்.
கோயம்புத்தூர் வந்து
பெரிய வீட்டுக்கு பெரிய வீடாக பார்த்து 6000 ரூபா வாடகைன்னு நினைக்கிறேன். அந்த வீட்டுக்கு போய் பாய் கிடையாது, எதுவுமே கிடையாது.
6500 வாடகை
எல்லாமே ஒரு அளவுக்கு எப்படியோ அங்கே கொஞ்சம் ஒரு 5-6 நாள் வேலை பார்த்தோம். அந்த காசை வச்சு பாய் கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் மட்டும் எடுத்து போட்டோம்.
கொஞ்சம். ஆனால் ஃபேன் கிடையாது அந்த வீட்டில்.
ஆமாம். ஃபேனே இல்லாமல் தான், சாரி கரண்டு போயிட்டு.
கரண்டு போச்சு
சரி, எதில் விட்டோம்?
கோயம்புத்தூரில் போய்.
ஆமாம், கோயம்புத்தூரில் விட்டோம். கோயம்புத்தூரில் போய் அதுக்கப்புறம் ஜாமான்லாம் வாங்கி போட்டு அப்புறம் நான் அமேசானுக்கே 20 வாட்டி, அதாவது 10 நாள் 2 5 கிலோமீட்ரு வீட்டிலேருந்து அங்கே வரைக்கும் நடந்து போவேன் வேலைக்கு கேட்குறதுக்காண்டி. அதுக்கப்புறம் வேலை அமேசானில் கிடச்சி அங்கே வீட்டிலேருந்து இங்கே 2 கிலோமீட்ரு, அங்கேருந்து இங்கே 2 கிலோமீட்ரு டெய்லி நடந்து போயிட்டு தான் வருவேன். அதுக்கப்புறம் இவளும் வேலைக்கு போகிற மணிக்கு இருந்தது. அதுவும் இல்லாமல் செக்கப் எதுவும் போகணுன்னா நாங்கள் ஒரு 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் போகிற மணிக்கு இருக்கும். பஸ்ஸில் போகிறதுக்கு எனக்கு பயம் அவ்வளோ கூட்டு. ஏன்னா
கோயம்புத்தூர் போன ஆமாம், அந்த டைம் தான் நான் கன்சீவ் ஆனதுனால கொஞ்சம் பஸ்ஸில் லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் பயந்தாங்க.
ஆமாம். அதுக்கப்புறம்
அப்படியே லைஃப் போச்சு. அப்புறம் அங்கேருந்து வேறு
பைக் வாங்கினேன். அப்படியே லைஃப் போச்சு.
எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கின மொத மொத வாங்கினதுன்னா பைக்.
ஆமாம். மொத இதே பைக்கு வாங்கி அதுக்கப்புறம் காசு எப்பயுமே சேவிங்ஸ் ஆகிட்டே தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு லைஃப் ரன் ஆகிட்டு இருக்கும்போதே எங்கள் வீட்டில் கூப்பிட்டுட்டாங்க. சரி பையன் வீட்டிலேயே கூப்பிட்டுட்டாங்கல்ல, அப்போ நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவளையும் கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எங்கள் லைஃப் அப்படியே திருப்பியும் டோட்டலாக மாற ஆரம்பிச்சிச்சு. எல்லாருமே ஜாயின் ஆக ஆரம்பித்தாங்க. ஃபேமிலிக்குள்ளே எல்லாருமே வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இப்போ லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் எல்லாம் நடந்தது. லைஃப்பில் நிறைய கஷ்டப்பட்டோம்.
ஃபேனே இல்லாமல் 6000 ரூபா பத்தாதேன்னு சொல்லிட்டு இன்னொரு வீட்டுக்கெலாம் போய் கஷ்டப்பட்டு 3000 வீட்டில் இருந்து தண்ணி இருக்காது. 20 குடம் 30 குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த டேங்கில் ஊற்றி கீழே தொட்டியில் ஊற்றி தொட்டிலேருந்து டேங்குக்கு மேலே ஏற்றணும். 1 கிலோமீட்டர் நடந்து போய் குடத்தை எடுத்து கொண்டு போய் அங்கே தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றணும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தது. அங்கேயும் ஃபேன் கிடையாது, வெக்க வீடு, வேர்வைக்குள்ளேயே தான் தூங்குவோம். குளிச்சுக்கிட்டே தான், வேர்வையிலே குளிச்சுட்டே தான் தூங்குவோம். அதுக்கப்புறம் டேபிள் ஃபேன் வாங்கினேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற ஆரம்பித்தோம். இப்போது ஓரளவுக்கு லைஃப்பில் ஏதாவது ஒன்று வாங்கணும்.
வெக்கம்.
நல்லா உடம்பு போட்டோன்னு சொல்கிறேன். எல்லாருக்குமே நல்லா உடம்பு போட்டிங்கன்னு சொல்லி சொல்கிறீங்களா? அதுக்கு காரணம் நாங்கள் கோயம்புத்தூரில் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம் சாப்பாட்டுக்கு கூட. அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்து எங்களால் ஆசை தீர நாங்கள் சாப்பாட்டுக்கு மட்டும் எப்பயுமே காசு பார்க்கவே மாட்டோம். அதனால் சாப்பிட்றோம்.
மனசில் சந்தோஷம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வெயிட் போடுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் போல்.
ஆமாம்,
என்னோட மனசில் ஃபுல்லாக சந்தோஷம், யாருக்குமே கெட்டது நினச்சதே கிடையாது. அதே மாதிரி தான் ஆகணும். அதனால தான் ஆட்டோமேட்டிக்காக உடம்பு போடுது.
வெயிட்டு போடுது.
ஆமாம், எனக்கு அந்த சாங் கேட்டதுலேருந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அழுகையாக வருது.
சரி, ஓகே. நிறைய பேர் நம்ம வீடியோ புதுசாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு எங்களோட லவ் ஸ்டோரியாக எதுவுமே தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் எதுனாலும் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பேட் கமெண்ட்ஸ். ஸோ அவங்க எல்லாமே ஃபஸ்ட்டு எங்களோட வீடியோஸ் போய் பார்த்துட்டு வந்துருங்க. எங்கள் லவ் ஸ்டோரி 1, 2 போட்டிருக்கேன். அதில் எங்கள் லைஃப்பை பற்றி ஃபுல்லாகவே ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஸோ அதை போய் ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் எங்களை வந்து பேட் கமெண்டில் அழகாக எதுனாலும் சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறோம். ஓகேங்களா?
கண்டுக்கவே மாட்டேன். நான் பாட்டு டெலிட் பண்ணி விட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன்.
ஆமாம்,
இவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே உட்காந்து ஃபீல் பண்ணணும், அழணும் எதுவுமே கிடையாது.
சரி பண்ணிக்கோங்க.
பண்ணுறீங்களா பண்ணிக்கோங்க.
ஆமாம், சரி, ஓகே.
ஓகே.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. அடுத்து அடுத்து வேறு வேறு சூப்பர் சூப்பர் வீடியோ வந்து நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது சின்ன சின்ன vlogs இந்த மாதிரிக்கு இல்லாமல் கொஞ்சம் ப்ராங்க் வீடியோஸு, அப்புறம் கொஞ்சம் ப்ராங்க் வீடியோஸு, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு கண்டென்ட் மணிக்கு மேக் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லி நான் போன வாட்டியோ கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் யாருமே கீழே கமெண்ட் பண்ணல. தயவுசெய்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் இவங்களுக்கு வந்து June 20, sorry April 20 வந்து பர்த்டே வருது.
April 20 பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஓகே, பாய்.